சபரிமலையில் மண்டல விளக்கு, மகர விளக்கு பூஜைகள் துவங்க உள்ளது. இதற்காக செல்லக்கூடிய பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து கேரள மாநிலத்தின் கொல்லம் வரை 4 சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தின் மச்சிலிப்பட்டினத்திலிருந்தும் கொல்லத்திற்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. முழுவதும் ஏசி வசதி கொண்ட கரீப் ரத் சிறப்பு ரயில், அதிக முன்பதிவில்லாத பெட்டிகளை கொண்ட ரயில், முழுவதும் ரிசர்வ் செய்த ரயில் என பல கேட்டகரியில் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. இந்த அனைத்து ரயில்களும் சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியாகவே இயக்கப்பட உள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். சபரிமலை ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா பல்வேறு பகுதிகள் வழியாக சிறப்பு ரயில்கள் பரிந்துரை செய்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ பதிவு செய்திருப்போம். தற்போது அந்த பரிந்துரை செய்யப்பட்ட அனைத்து ரயில்களுமே சேலம், ஈரோடு, திருப்பூர், பாலக்காடு வழியாகவே இயக்கப்பட இருக்கின்றது. சென்னை சென்ட்ரலில் இருந்து மட்டும் 4 சிறப்பு ரயில்கள் கொல்லத்திற்கு 4 நாட்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. முதலாவதாக train number 06111 06112 Chennai Central Kollam special. இந்த சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரல் இருந்து செவ்வாய்க்கிழமைகளிலும் கொல்லத்திலிருந்து புதன்கிழமைகளிலும் இயக்கப்பட இருக்கின்றது. அதன்படி சென்னை சென்ட்ரலில் இருந்து நவம்பர் 19 முதல் ஜனவரி 14 வரை 9 செவ்வாய்க்கிழமைகளில் இரவு 11:20 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் புறப்படக்கூடிய ரயில் கொல்லத்திற்கு மறுநாள் மதியம் 2:30 மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து நவம்பர் 20 முதல் ஜனவரி 15 வரை 9 புதன்கிழமைகளில் மாலை 4:30 மணிக்கு கொல்லத்தில் புறப்படக்கூடிய ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் காலை 11:35 மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரலில் இருந்து திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், சங்கனாசேரி, திருவள்ளா, செங்கனூர், காயம்குளம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் 2 AC 2 tier, 4 AC 3 tier, 12 sleeper, 2 unreserved, 2 SLRE சேர்த்து இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. இரண்டாவதாக train number 06113 06114 Chennai Central Kollam special. இந்த சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலிருந்து சனிக்கிழமைகளிலும் கொல்லத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இயக்கப்பட இருக்கின்றது. அதன்படி சென்னை சென்ட்ரலில் இருந்து நவம்பர் 23 முதல் ஜனவரி 18 வரை ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் சென்னை சென்ட்ரலிருந்து இரவு 11:20 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது கொல்லத்திற்கு மறுநாள் மதியம் 2:30 மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து நவம்பர் 23 முதல் ஜனவரி 19 வரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளும் மாலை 5:50 மணிக்கு கொல்லத்தில் புறப்படக்கூடிய ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் காலை 11:35 மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரல் இருந்து பெரம்பூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், சங்கனாசேரி, திருவள்ளா, செங்கனூர், காயம்குளம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலை பொறுத்த வரைக்கும் ரிசர்வேஷன் பெட்டிகளை விட அன்ரிசர்வ் பெட்டிகளின் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். இந்த சிறப்பு ரயிலோட காம்போசிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு AC 3 tier, 8 sleeper, 10 unreserved, 2 SLRE சேர்த்து இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. மொத்தமாக 12 பெட்டிகள் அன்ரிசர்வ்ட் அப்படிங்கிற கேட்டகரியிலே வரப்போகுது.
மூன்றாவதாக முழுவதும் முன்பதிவு செய்த சிறப்பு ரயில் train number 06117 06118 Chennai Central Kollam special. Chennai சென்ட்ரலிலிருந்து November 18 முதல் ஜனவரி 13 வரை ஒவ்வொரு திங்கட்கிழமைகளும் மாலை 3:10 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் கொல்லத்திற்கு மறுநாள் காலை 6:20 மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து நவம்பர் 19 முதல் ஜனவரி 14 வரை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை 10:45 மணிக்கு கொல்லம் சந்திப்பில் புறப்படக்கூடிய ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் அதிகாலை 3:30 மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரலிலிருந்து திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், எட்டுமனூர், கோட்டயம், சங்கனாசேரி, திருவள்ளா, செங்கனூர், காயம்குளம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் 3 AC 3 tier, 8 AC 3 tier economy முழுவதும் முன்பதிவு செய்த சிறப்பு ரயிலாக இயக்கப்படுகின்றது. இந்த ரயிலில் அன்ரிசர்வ் பெட்டிகள் என்பதே கிடையாது. நான்காவதாக சென்னை கொல்லம் இடையே கரீப் ரத் சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. Train number 06119 06120 Chennai Central Kollam Chennai Central Garib Rath special. Chennai சென்ட்ரலில் இருந்து நவம்பர் 20 முதல் ஜனவரி 15 வரை ஒவ்வொரு புதன்கிழமைகளும் மாலை சென்னை சென்ட்ரலில் இருந்து நவம்பர் 20 முதல் ஜனவரி 15 வரை ஒவ்வொரு புதன்கிழமைகளும் மாலை 3:10 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் கொல்லத்திற்கு மறுநாள் காலை 6:20 மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து நவம்பர் 21 முதல் ஜனவரி 16 வரை ஒவ்வொரு வியாழக்கிழமைகளும் காலை 10:45 மணிக்கு கொல்லம் சந்திப்பில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது மறுநாள் அதிகாலை 3:30 மணிக்கு சென்னை சென்ட்ரலுக்கு வந்து சேரும். இந்த கரீப் ரத் ஏசி சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரலிலிருந்து திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், எட்டுமனூர், கோட்டயம், சங்கனாசேரி, திருவள்ளா, செங்கனூர், காயம்குளம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் 15 AC 3 tier economy பெட்டிகளை கொண்ட முழுவதும் ஏசி சிறப்பு ரயிலாகும். சென்னை சென்ட்ரலிலிருந்து புதன்கிழமைகளிலும் கொல்லத்திலிருந்து வியாழக்கிழமைகளிலும் இயக்கப்பட இருக்கின்றது. இதே போலவே ஆந்திர மாநிலத்தின் மச்சிலிப்பட்டினத்திலிருந்து கேரள மாநிலத்தின் கொல்லம் வரை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. Train number 07145 07146 Machilipatnam Kollam Machilipatnam express special. மச்சிலிப்பட்டினத்திலிருந்து November 18 மற்றும் நவம்பர் 25 ஆகிய 2 திங்கட்கிழமைகளும் மாலை 3:15 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது கொல்லத்திற்கு மறுநாள் இரவு 9:20 மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து நவம்பர் 20 மற்றும் 27 ஆகிய 2 வியாழக்கிழமைகளும் அதிகாலை 2:30 மணிக்கு கொல்லத்தில் புறப்படக்கூடிய ரயில் மச்சிலிப்பட்டினத்திற்கு மறுநாள் காலை 7 மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக 2 வாரங்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. மச்சிலிப்பட்டினத்திலிருந்து பெடானா, குடிவாடா, விஜயவாடா, கிருஷ்ணா கேனல், நியூ குண்டூர், தெனாலி, பாப்பட்லா, சிராலா, ஒங்கோல், சிங்கராயகொண்டா, காவாலி, நெல்லூர், கூடூர், ரேணிகுண்டா, காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், எட்டுமனூர், கோட்டயம், சங்கனாசேரி, திருவள்ளா, செங்கனூர், காயம்குளம் ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் ஒரு first AC cum 2 tier, 2 AC 2 tier, 3 AC 3 tier, 12 sleeper, 2 unreserved, 2 SLR EOG சேர்த்து மொத்தமாக இயக்க 12 ஸ்லீப்பர், 2 அன்ரிசர்வ்டு, 2 SLR EOG உடன் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. இதற்கான முன்பதிவுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சபரிமலை செல்லும் பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றது. பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.